Welcome to Hi friends, பழைய hi friends, welcome to Ana vlog. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோஸ் போடுறேன். சர்ச்சுக்கு உள்ளே போகும்போது உங்களுக்கு வீடியோஸில் எடுத்து கண்ணி வந்து வேளாங்கண்ணி இருக்கிற பழைய சர்ச்சுக்கிட்ட தான் நம்ம வந்திருக்கோம். பாருங்க, இங்கே பாருங்க.
இங்கே வந்து நிறைய பேர் முட்டி போட்டு நடந்து போவாங்க.
இங்கே நிறைய பேர் வந்து முட்டி போட்டு நடந்து போவாங்க. அந்த மணலில் அவங்க ஏதாச்சும் வேண்டுதல் வச்சுருந்தாங்கன்னா இதுதான் அந்த மணல். உங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா இந்த மணலில் வந்து நீங்கள் நடந்து போகலாம். நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் அது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சர்ச்சுக்கிட்ட போயிட்டு வீடியோஸ் கன்டினியூ பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வேளாங்கண்ணி சர்ச்.
ஃபைனலாக நம்ம வந்து வேளாங்கண்ணி பழைய சர்ச்சுக்கு ரீச் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாதாவை பக்கம் வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து வேளாங்கண்ணி சர்ச் விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு குட் வைப் இருக்கும். நீங்கள் ப்ரே பண்ணுறது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அனா vlog subscribe பண்ணி.